நாராயணமூர்த்தி சார் இல்லாமல் நாமக்கல்ல எந்த விழாவும் ஆரம்பிக்காது. முதல் குரல் அவராக தான் இருக்கும். அவருக்கு குரல் கொடுக்குற அளவுக்கு எங்ககிட்டயே ஆண்டனி நாங்கள் ரெடி பண்ணது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இதுவே எங்கள் டிஸ்ட்ரிக்ட் எங்களுக்கு போதும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவரை பற்றி நாங்கள் சொல்லணுன்னா, எங்களோட பார்வையாளர் இவர். நாங்கள் போடுறது எல்லாமே ரசித்து ரசித்து பல இடங்களில் நாங்கள் நினச்சதுக்கு மேலே எங்கள் பிராண்ட் அம்பாசிடர்னே சொல்லலாம். கிங்கில் வந்துட்டாங்களா போதும் அப்படின்னு கேட்குற மாதிரி எங்களுக்கு நிறைய இருக்கார். முதல் பார்வையாளர்னே சொல்லணும். இன்னொன்று, நாங்கள் ஒரு ஆன்லைன் தமிழன் கிங் 24/7 ஆன்லைன் தமிழன் தான் எங்களை டேக்லைன் வச்சுருந்தோம். சார் ரொம்ப தமிழார்வலர். உங்கள் நோக்கம் என்னன்னு கேட்டபோது வந்து, ஆனால் நான் வந்து சொன்னது வந்து நம்ம தமிழ் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் டிஜிட்டல் ஆக்கணும் அப்படிங்கிறதான் என் மோட்டிவ் சார் அப்படின்னு. இப்படி சொல்கிறீங்க, ஆனால் ஏன் ஆன்லைன் தமிழர்னு இங்கிலீஷ்லாம் கலந்து வச்சுருக்கீங்க அப்படின்னாரு. அது ஒரு 4-5 வருஷம் கழிச்சு, சரி நீங்களே சொன்னீங்க, நீங்களே மாற்றி கொடுங்கன்னோம். இந்த நம்ம மண்ணின் மனசாட்சிங்கிற டேக்லைனை கொடுத்தது வந்து சார் தான். இன்னொன்று, நம்ம கிங் ஃபேமிலியில் நாங்கள் இந்த வெர்சன் ஆரம்பித்த உடனே நான் நிறையா விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது இது கண்டிப்பாக சாத்தியங்கிறத, ஏன்னா இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த விஷயம் எல்லாத்துக்கிட்டையும் நாங்கள் ஷேர் பண்ண முடியாது. ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியே வர வர நாங்கள் உள்ளுக்குள்ளே தான் வச்சுருக்கணும். இவர்கிட்ட நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டேன். அதில் வந்து கண்டிப்பாக இது வெற்றி தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பர்சனாகவே இவர் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து அவரை முதல் முறையாக மேடையில் அவரை ஏற்றுறத நாங்கள் பெருமை அடைகிறோம்.
நன்றி கண. நற்காலை வணக்கம். இன்றைய நாள் நம் வாழ்நாள்களிலேயே மகத்தான மற்றும் ஒரு நன்னாளாக வாய்த்திருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு தொடங்குகிறேன். செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். அன்பில் சிறந்த தவமில்லை. மகாகவி பாரதியின் வரிகளோடு காலத்தை விஞ்சி கனவு கண்ட கவிஞன் பாரதி. அதுபோல் நாம் வாழுகிற காலத்தை விஞ்சி சிந்திக்கிறவர்கள்தான் அடுத்த தலைமுறைக்கான சாதனையாளர்களாக, விதைகளாக இந்த மண்ணுலகின் வரலாற்றிலே இடம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த வரிசையில் நான் அறிந்து கடந்த கால் நூற்றாண்டு, ஏறத்தாழ கால் நூற்றாண்டாக நாமக்கல் மண்ணின் வரலாற்றில் தடம் பதித்தவர்களாக கிங் குழுமத்தினர் இருக்கிறார்கள். கொடுப்பது மகிழ்ச்சி அப்படின்னு நிறைய பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கோம், நாமளும் பார்த்துருக்கோம். சங்க காலத்திலிருந்து தமிழர் மரபில் இன்று வரை கொடுப்பது தான் உயர்ந்ததாக கருதப்படுகிறது.
பெரிய புராணம், சேக்கிழாரோட பெரிய புராணம் 63 நாயன்மார்கள் வரலாற்றையும் கஷ்டப்பட்டு படித்து எல்லாம் யோசிச்சுனா ஒரே லைனில் முடிஞ்சிடும். பசிச்சவங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க 63 பேரும், அவ்வளோதான், ஒரே வரியில் முடிச்சிடணும். தேவை இருப்பவர்களுக்கு கொடுப்பது தான் உயர்ந்தது என்பதை நம் முன்னோர்கள் அறிவுறுத்தி சென்றிருக்கிறார்கள். நதிக்கு ரெண்டு கரை மாதிரி நம்முடைய வாழ்க்கைக்கு ரெண்டு கரை இருக்கிறது. ஒன்று தருவது, இன்னொன்று பெறுவது. இப்போ கிங் குழுமம் எதை தருகிறது, நாம் எதை பெறப்போகிறோம்னு ஒரு கேள்வி எழும். நீங்கள் எதை தரப்போகிறீர்கள், கிங் குழுமம் எதை பெறப்போகிறதுன்னு இன்னொரு அதுக்கு சமமான கேள்வியும் கூட உண்டு. எனக்கு முன்பாக பேசியவர்களெல்லாம் ஊடகத்துறையினுடைய நீண்ட நாள் பணி செய்து வருகிற ஜாம்பவான்கள். குறிப்பாக பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய செயலாளர் வந்து ஒரு எழுச்சி உரை நிகழ்த்தினார்னே சொல்லிட முடியும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நல்ல ஒரு சிறந்த உரையை கொடுத்தாங்க. அதற்கு முன்பாக பேசிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் பத்திரிகை துறையையும் ஊடகத்துறையையும் அணுகியதை நான் பார்த்தேன். ரொம்ப எளிமையாக ஒரு விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே நான் சொல்கிறேன், ஆனால் இந்த இடத்துக்கு அது பொருத்தமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். மூணே மூணு கதை பாருங்களேன். ஒன்று, கதை கேட்குற அளவுக்குள்ள நேரம் இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு வரியில் முடிச்சிடலாம். நோக்கியா வந்து ஆண்ட்ராய்டு வேணான்னு மறுத்தாங்க, தெரியும் தானே எல்லாத்துக்கும். இப்போ நோக்கியாவோட இடம் என்ன உலகத்தில்? இது முதல் கதை. யாஹூ வந்து கூகுள் வேண்டான்னு சொன்னாங்க, நிராகரித்தாங்க. இப்போ கூகுள் எங்கே இருக்குது, யாஹூ எங்கே இருக்குது? அதே மாதிரி தான் கொட்டாக் கோனிகா ரெண்டு தான் ஃபில்ம் கேமராவில் ரொம்ப பாப்புலர். அவங்க டிஜிட்டல் கேமரா வந்து நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க. இன்றைக்கி அவங்க நிலைமை என்ன? இதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக எளிமையான வாழ்க்கை பாடம். வாய்ப்புகளை ஏற்க தயாராக இருக்கணும், நழுவ விடக்கூடாது. காலத்திற்கு தக்கவாறு உங்களை மாற்றிக்கொள்ள நீங்கள் மறுத்தால் காணாமல் போய்விடுவீர்கள், அவ்வளவுதான். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் கிங் ஊடகத்திற்கு இருந்து வந்திருப்பதை நான் அவதானிக்கிறேன். 1997 தான் சேலத்திலிருந்து நாமக்கல் மாவட்டமே பிரிகிறது. நாமக்கல் ஒரு சின்ன கிராமம், இன்னமும் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஆனால் மாநகராட்சியை அறிவிச்சிட்டாங்க. அவ்வளோ வேகமான வளர்ச்சி. அந்த நாமக்கல்லுக்குன்னு ஒரு தனி அடையாளம் வேணும், ஒரு முகம் வேணும். உள்ளூரில் நடக்கிற இலக்கிய நிகழ்ச்சிகள் வெளியே பொதுமக்களுக்கு போகணும். உள்ளூரில் இருக்கிற பெரிய ஆளுமைகளை நாம் வெளியே கொண்டு வரணும். இந்த மாதிரி நல்ல நோக்கத்தில் தான் உள்ளூர் தொலைக்காட்சியாக தடம் பதித்த அவங்க இன்றைக்கி தொட்டிருக்கிற உயரம் ரொம்ப அளவு கடந்த ஒரு உயரமும் கூட. இன்னும் கூட ரெண்டு கதை என்கிட்ட இருக்குது. இதெல்லாம் சமகாலத்தில் நடந்தது, எல்லோருக்கும் தெரிந்தது தான். ஃபேஸ்புக் நிறுவனம் என்ன பண்ணாங்க, சமீபத்தில் வாட்ஸ்அப்பையும் இன்ஸ்டாகிராமையும் கைப்பற்றிட்டாங்க. தென்கிழக்கு ஆசியாவிலேயே ஊஃபர் நிறுவனத்தை கிராப் வாங்கிடுறாங்க. இப்போ இதில் நமக்கு தெரிகிற பாடம் ரெண்டே லைன் தான். உங்கள் போட்டியாளர்கள் கூட உங்களுடைய கூட்டாளிகளாக மாறும் அளவுக்கு நீங்கள் சக்தி படைத்தவர்களாக உருவாகி கொள்ள வேண்டும், அவ்வளோதான். அவன் போட்டியாளர், ஆனால் நீங்கள் கூட்டாளியாகணும். வெற்றியின் உச்சத்திற்கு போயிடணும், அப்போ போட்டியே கிடையாது. நான் நாமக்கல் புத்தக கண்காட்சியில் இறையன்பு IAS முன்னாடி பேசும்போது அதை தான் சொன்னேன். நான் ஏன் சிகரம் தொட ஆசைப்படுகிறேன், என் சிறகை விரித்து நான் ஏன் சிகரத்துக்கு போக வேண்டும்னா ஒரே காரணம்தான், சிகரத்தில் போட்டியே கிடையாது.
முதல் 3-4 படிக்கட்டு வரைக்கும் தான் போட்டி இருக்கும். அதுக்கு மேலே போயிட்டால் போட்டியே கிடையாது. அது அந்த காரணத்துக்காகத்தான் இந்த ஊடக குழுமத்தோடு நாம் பயணிக்க வேண்டும் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். கர்னல் சாண்டர்ஸ் 65 வயதில் KFC chicken ரொம்ப பாப்புலர், உங்களுக்கு தெரியும். KFCயில் வேலை கேட்டு கிடைக்காத ஆள் தான் ஜாக்மா. அவர் அலிபாபாவை உருவாக்கி பெரிய கோடீஸ்வரனார். அதில் வேலை கிடைக்கிது கிடைக்கலங்கிறது இல்லை, அவரோட ஆட்டிடியூட் தான். இப்போ வயசுங்கிறது வெறும் நம்பர் தான். எங்கள் ஐயாவை பற்றி சொன்னாங்க, சென்னையில் சீனியர் மோஸ்ட் ரிப்போர்ட்டர், 65 வயது. ஆனால் வயதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பர் தான். எந்த விதமான தோல்விகளும் இடர்பாடுகளும், இங்கே பேச ஆரம்பித்த முதல் பத்திரிகையாளர் கூட சொன்னார், நிறைய சவால்கள் சோதனைகள் எல்லாம் தாண்டி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த தோல்வியில் சோர்ந்து போகாமல் யார் வெறியோட தொடர்ந்து வெற்றியை வேட்டையாடுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தேடியதை கண்டடைவார்கள். அதுதான் வாழ்க்கை கற்றுத்தருகிற மிகப்பெரிய பாடம். ஃபெராரி கம்பெனியோட நிறுவனர் ஃபென்சோ ஃபெராரியல் உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு டிராக்டர் உற்பத்தியாளரோட அவருக்கு ஒரு சின்ன கிளாஷ் வந்துருச்சு. அவர் அவமானப்படுத்திட்டாங்க. அந்த டிராக்டர் உற்பத்தியாளருக்கு பழி வாங்குற எண்ணம் உதித்தது. வழக்கமாக அவமானப்பட்டால் பழி வாங்கலான்னு சொல்கிறது தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலேயும் நிறைய பேர் அதை தான் செய்கிறாங்க. ஆனால் அதை செய்யக்கூடாது. பழி வாங்குறதுங்கிறதே அவர்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டுவது தான். மிகச்சிறந்த பழி வாங்குதல் வேறு என்னவா இருக்க முடியும்? நம்மை அவமானப்படுத்தியவர்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டுவதை விட பெரிய வழி எப்படி ரிவெஞ்ச் பண்ண முடியும்? அதை தான் அவரும் செஞ்சார். அந்த ஃபெராரி நிறுவனத்துக்கு போட்டியாக ஒரு நிறுவனத்தை தொடங்கினார், லம்போர்கினி. அப்புறம் தான் வந்துச்சு. அவர் டிராக்டர் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தால் இந்த ஃபீல்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. பட்ட அவமானம் தான் அந்த மாற்றம். அதனால் யாரையும் எதையும் எப்பொழுதும் நாம் குறைத்து மதிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. கடினமாக உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய நேரத்தை மட்டும் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்ய வேண்டும், அவ்வளவுதான். எல்லோருக்கும் 24 மணி நேரம். உலக பெரும் பணக்காரருக்கும் அதே 24 மணி நேரம். அன்றாடம் வாழ்க்கை ஜீவனத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறவர்களுக்கும் 24 மணி நேரம். மிக பெரும் சாதனையாளர்களுக்கும் 24 மணி நேரம். 10 மணி நேரம் ஒரு நாளைக்கு உறக்கத்திற்காக ஒதுக்கி கொண்டிருக்கிற சோம்பேறித்தனம்காரர்களும் 24 மணி நேரம். ஆனால் நாம் எந்த வகை இப்பொழுது உங்களை தொகையை முதலீடு செய்யுங்கள் என்று இவர்கள் அழைக்கவே இல்லை. உங்களுடைய நேரத்தை முதலீடு செய்யுங்கள், புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த அனுபவத்தை, ஆற்றலை, இந்த துறையில் கிடைத்திருக்கிற வாய்ப்புகளை, நட்புகளை, தொடர்புகளை முதலீடு செய்யுங்கள், அவ்வளவுதான். சோசியல் கனெக்ஷன்ஸ்னு ஒரு வார்த்தை இப்போ எல்லா மட்டத்திலையும் பேசுகிறாங்க. சமூக தொடர்புகள், அதுதான் எதிர்காலத்தில் உங்களுடைய திறனை, உங்களை வந்து இந்த மண்ணுலகத்தில் அடையாளம் காண செய்ய போகிறது. முதல்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம், கான்டாக்ட்ஸ் அதிகமாக என் மொபைல் ஃபோனில் யாருக்கு இருக்கோ அவங்க தான் பெரிய ஆள். என்னோடய மொபைல் ஃபோனில் கூட கிட்டத்தட்ட 7000 அலைபேசி எண்கள் இருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் ஒன்றும் இல்லை. அந்த 7000 பேரினுடைய நட்பு வட்டத்தை நம்முடைய வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுத்திக்கிறோம்னு ஒன்று இருக்குது. அந்த 7000 பேரில் யாராவது சில பேருடைய வளர்ச்சிக்காகவது நாம துணை நின்றுருக்கோமா அப்படிங்கிறது இருக்குது. இது ரெண்டும் மனிதநேயம் சார்ந்த ஒரு விஷயம்தான். இந்த அளவிலே இந்த மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த வார்த்தைகளைத்தான் இந்த அரங்கிற்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். 2000 ஆண்டு நாமக்கல் மாவட்டமாக பிரிந்து ஆட்சியர் அலுவலகம் கூட கட்டப்படாத சூழ்நிலையில் கிங் குழுமத்தினர் அப்படி மெல்ல அடியெடுத்து வைக்கிற காட்சியை நாங்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 2000லேருந்து அப்படி மெல்ல, அன்னைக்கெல்லாம் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனே வந்திருக்கல, 2000ல் இல்லவே இல்லை. கேபிள் டிவி ஆதிக்கம் இருந்த காலம் அது. அதில் தான் தடம் பதிக்கிறாங்க. உள்ளூர் தொலைக்காட்சி உள்ளூர் தொலைக்காட்சின்னு அப்போல்லாம் சொல்லிவிடுவோம். சேட்டலைட் மீடியாவுக்குன்னு ஒரு தனி கவனம் இருந்தது. இவங்களுக்கு அந்த கவனம் ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு 50 கிலோமீட்டர் சுற்றளவை தாண்டி இவங்க சிறகுகளை விரிக்க முடியாது. அப்படியான ஒரு சூழலில் கூட உள்ளூரில் இருக்கிற ஜவுளி கடை, நகைக்கடை, சின்ன சின்ன கடைகளுக்கான விளம்பர உத்திகளை இவங்க கையில் எடுத்துட்டாங்க. அப்போவே அவங்களுக்கான ஊடகமாக பிராண்டிங் பண்ணி கொடுக்கறது, மார்க்கெட்டிங் செய்கிறதுலேருந்து அவங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தும் போது இவர்களுடைய தரமும் தகுதியும் தானாக உயர்த்தப்படுவதை உணர்ந்து கொண்டார்கள் மிக சிலம் வயதிலேயே. நண்பர் கலையரசுவும் எழிலரசுவும் எனக்கு ரெண்டு பக்கம் நின்னது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே நான் மனசுக்குள்ளே தனிப்பட்ட முறையில் நினைத்துக்கொள்வேன், அவங்கக்கிட்ட சொன்னது கூட இல்லை. இவங்க வந்து மாறன் பிரதர்ஸ் மாதிரி வருவாங்க. கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் ஒரு பிராண்ட், அந்த மாதிரி மாறன் பிரதர்ஸ் மாதிரி இவங்க அரசு பிரதர்ஸ் இவங்க ரெண்டு பேரும். இல்லை அம்பானியோட ரெண்டு வாரிசுகள் பாருங்கள், ரெண்டு திக்கில் பிஸ்னஸில் ஜெயிப்பாங்கல்ல, அம்பானி பிரதர்ஸ் மாதிரி இவங்க இருப்பாங்க. அப்படிலாம் நான் நினைத்தது உண்டு. ஏன்னா ரெண்டு பேர்கிட்டையும் நான் தனித்தனியாக பழகி இருக்கிறேன். ரெண்டு பேருக்கும் நோபல் குவாலிட்டிஸ் அதிகம். அதாவது ரொம்ப துடிப்பாகவும் புதுமையாகவும் சிந்திக்கிறதுல இவங்க ரொம்ப திறமைசாலிகள். உங்ககிட்ட ஏதாவது ஒரு சின்ன திறமை இருக்குமான்னு உங்களுக்கே தெரியாது, ஆனால் அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. கண்டுபிடிச்சிட்டு அதை எப்படி கொண்டு வந்து சரிப்படுத்த முடியும்னு யோசிப்பாங்க. அந்த புதுமையான உத்திகள் ரெண்டு பேர்ட்டையுமே இருக்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். 2000 ஆண்டு அப்படியே மெல்ல உள்ளூர் தொலைக்காட்சிகளில் வர்றாங்க. திரும்ப சேட்டலைட் மீடியாவில் கால் பதிக்கிறாங்க. ஏற்ற இறக்கம், தொழிலில் சரிவுகள், இழப்பு எல்லாத்தையும் சந்திக்கிறாங்க. நிறைய சந்தித்த பிறகும் கூட இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ்லாம் நிறைய ஆடியன்ஸுக்கு தொலைக்காட்சிகளில் பார்க்க பிடித்த நிகழ்ச்சியாக இருக்கும். விருது கொடுக்குற விழாக்கள்னால் நிறைய விஐபி இருப்பாங்க, நிறைய சினிமா துறைக்காரங்கள்லாம் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் ஒரே இடத்துல பார்க்குறதே ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த மாதிரி நாமக்கல் மண்ணில் விருது கொடுக்கும் விழாக்களை நிகழ்த்தி எல்லோரையும் திரும்பி பார்க்க செய்தவங்க இவங்க தான். அந்த சின்ன ஊருக்கெல்லாம் விருது கொடுக்குற விழாலாம் ரொம்ப அதிகப்படி. 25 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப முன்னோக்கி சிந்தித்த நன்மக்கள் இவங்க. 2000ல் ஆரம்பித்து அப்படியே மெல்ல ட்ராவல் பண்ணி 2006ல் வர்றாங்க. 2008ல் சேட்டலைட் டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தயாராகிறாங்க. 2009ல் படப்பிடிப்பு தயாரிப்பு நிறுவனம். 2012ல் கவர்மெண்ட் பஸ்ஸஸில் விளம்பரம் செய்வாங்க. அப்போ அரசு ஆணை வெளியிட்டு அந்த விளம்பர கான்ட்ராக்டெல்லாம் எடுத்து செய்திருக்காங்க. 2015ல் அச்சு ஊடக சேவையில் கால் பதித்திருக்கிறாங்க. 2016ல் சமூக வலைதளம் துவங்குகிறது. 2017ல் தங்களுக்கே என்று சொந்தமாக ஒரு நிறுவனம் அமைந்திருக்கிற வளாகம் சொந்தமாக உருவாகிறது. 2019ல் தேர்தல் வியூக வகுப்பு நிறுவனமாக, குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பல மாவட்டங்களிலே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அளவுக்கு இவர்களுடைய ஊடக செயல்பாடு இருந்தது என்று வெற்றி பெற்றவர்களே வெற்றிக்கு பிறகு சான்று காட்டியிருப்பதை நான் நேரிலே பார்த்திருக்கிறேன். தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கூட கிங் வந்தால் எங்களுக்கான பலமாக இருந்தது, எங்கள் கட்சி பிரச்சாரத்தை விட இவங்களுடைய வியூகம் ரொம்ப கடைக்கோடி கிராமத்தில் இருக்க ஒவ்வொரு இடத்திலும் எங்களுடைய முகத்தை கொண்டு போய் சேர்த்தது இவங்க தான் அப்படின்னு பாராட்டுவதை நான் பக்கத்திலிருந்து பார்த்து ரசித்திருக்கிறேன். 2022 அதுவும் கொரோனா காலகட்டத்தில் எல்லா பிஸ்னஸும் நொடிச்சிருச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க, வருமானமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த காலகட்டத்திலையும் கிங் ஊடகம் வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்க கையில் எடுத்தது சோசியல் மீடியா. வீட்டில் இருக்கும்போது எல்லார் கையிலையும் அது இருந்துச்சு. கொரோனா காலத்தில் மாறாத விஷயமா இருந்தது இது ஒன்று தான். அதில் எப்படி சம்பாதிக்கணும்னு அவங்க தெரிஞ்சிருந்தாங்க, அதில் எப்படி தடம் பதிக்கணும்னு ஒரு முத்திரை அவங்களுக்குன்னு வைத்திருந்தாங்க. 2022 தமிழகம் தழுவிய அளவில் King 24x7 Multiform TV அந்த சேவை தொடங்கியது. 23 சென்னையில் சொந்தமாக இடம் பிடிச்சி டி நகரில் ஒரு பெரிய பட்ஜெட்டில் அட்வான்ஸ் வாடகை கொடுத்து தமிழகத்தின் தலைநகரத்தில் நாம் தடம் பதிக்க வேண்டும், நாமக்கல் மாதிரி ஒரு சின்ன பகுதியில் இருந்து கொண்டு நம்முடைய திறமை குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு பயன்படாமல் தமிழகம் தழுவிய அளவில் அதை தாண்டிய அளவில் கால் பதிக்க வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையின் காரணமாக 2023 சென்னை மண்ணிலே இவங்க கால் பதிக்கிறாங்க. 24 இப்போ நாம் நின்று கொண்டிருக்கிறோம். எந்த இடத்துல நிற்கிறோம்னு நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலம். இங்கே நிறைய பேருக்குள்ள ஒரு ஒற்றுமையை நான் வந்ததில் பார்த்தேன். அந்த ஐடியா ப்ளஸ்லேருந்து வந்திருக்க வரதராஜன் சாருக்கும் 45 வயது, சென்னை ப்ரெஸ் கிளப் செயலாளருக்கும் 45 வயது. அது என்ன ரொம்ப பவர்ஃபுல்லான வயது போல இருக்குது. நம்ம கலையரசு சாருக்கும் 45 வயது, நீங்கள் நம்பாட்டியும் எனக்கும் 45 வயது. நான் இப்படி வந்த உடனே காலையிலேருந்து இதை யோசிச்சுட்டே இருக்கேன். இந்த 40லேருந்து 50 வரைக்கும் இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன பையனுக்குரிய குணமும் இல்லை, ரொம்ப பெரியவங்களாயிட்டோம் சீனியர்னு சொல்ல முடியாது. ஆனால் சாதிக்க துடிக்கிற வயசாக இருக்குது, சாதிக்க துடிக்கிற ஒரு வயசாக இருக்குது. கிட்டத்தட்ட ரொம்ப சின்ன பசங்க 20 ப்ளஸ்ஸும் இந்த அரங்கத்தில் இருக்காங்க, 60 ப்ளஸ்ஸும் இருக்காங்க. எல்லா வயதினருக்கும் ஏற்ற வகையில் இவங்களால் கொண்டு போய் தங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக எல்லார் கைகளிலும் இதயத்திலும் இடம் பிடிக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு களம் பதித்திருக்காங்க. தனிப்பட்ட முறையில் நாமக்கல் எம்பி ஆகட்டும், அது ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பாகுபாடெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. எந்த கட்சியை சேர்ந்திருந்தாலும் எங்களை அணுகினால் உங்களை நாங்கள் வெற்றி பெறச் செய்வோம் அப்படிங்கிற உத்தி தான் அது. அவர் சொன்ன மாதிரி பர்சனல் பிராண்டிங், தனி நபர்களை உயர்த்தி பிடிப்பதாக இருந்தாலும் சரி, நிறுவனங்களை உயர்த்தி பிடிப்பதாக இருந்தாலும் சரி. இன்றைக்கி இந்த கூட்டத்தினுடைய நோக்கம்னு நான் ஒற்றை வரியில் சொல்ல வேண்டுமானால் சென்னை ப்ரெஸ் கிளப்புக்கான செய்தி தான் இது கூட. எல்லாருக்கும் உங்கள் கோரிக்கை தான் அது. இன்றைக்கு வந்து செய்தியாளர்களை உயர்த்துவதற்கான முயற்சி, பத்திரிகையாளர்களை உயர்த்துவதற்கான முயற்சி. இன்வெஸ்ட்மெண்ட் உண்டு, ஆனால் பணம் அல்ல. உங்களுடைய உழைப்பும் அறிவும் நேரமும் அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். உங்களை முதலாளியாக்குவதற்கான ஒரு நல்ல கனவோடு இப்போ சென்னைக்கு வலை விரிச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய கூட்டை கட்டி அதில் பாருங்கள் பொன்முட்டை இடுகிற இந்த காட்சி உங்களுக்கு தெரியும். அந்த கூட்டிலிருந்து தங்க முட்டை வருகிற வித்தையை கற்று வைத்திருக்கிறோம்.
எங்களுடைய பரப்பு எல்லையை நாங்கள் விரிவுபடுத்தி கொண்டே போகிறோம், நீங்களும் இதில் இணைந்து கொண்டால் இருவருக்குமே பலனுண்டு அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் இதில் நான் வாழ்க்கைக்கு ரெண்டு கரைகள்னு முதல்ல சொன்னேன், தருவது பெறுவதுன்னு. இப்போ கிங் குழுமம் தருவதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் தருவதை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டு பேருமே தருபவரும் பெறுபவருமாக மாறி இருக்கிற ஒரு அற்புதமான நாள் இன்று.
இந்த நாள் எங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத நாள்.
சில பேருக்கு பெயருக்கும் தொழிலுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஆனால் பெயருக்கும் தொழிலுக்கும் சம்பந்தம் இருக்கின்ற அளவில் கலையரசன் செய்யக்கூடிய தொழிலும் கலையாகவே இருக்கிறது என்று.
சமூக வலைதளங்களிலே வருகின்ற செய்திகள் எல்லாம் நாமக்கல் மாவட்டம் மட்டுமல்ல, உலகம் பூராவும் சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது. கிங் ஊடக குழுமம் தன்னுடைய சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
நான் தேர்தலில் நிற்கும் பொழுது அனைத்து கிராமப்புறங்களும் சரி, நகர்ப்புறங்களில் சந்தைகளில் என்னை வந்து கொண்டு போய் சேர்த்துனது இந்த கிங் 360 தான். அதில் வந்து மறுக்கிறதுக்கு இல்லை, மறக்கவும் முடியாது.
சாதாரணமாக இது யாரும் இந்த அளவுக்கு உயர்த்தி இந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு நல்ல துணிச்சலான ஒரு முடிவினை எடுத்து ஒரு நல்ல பெரிய ஒரு கட்டடத்தை கட்டி அதிலே 2 சேனல்களை இந்த இடத்தில் உருவாக்குவார் என்று நான் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை.
இது எளிய தொடக்கம்தான். ஆனால் உண்மை, பிரம்மாண்டம், பிறருக்கு உதவி செய்கிற மனிதநேயம், இந்த மூன்று இந்த குழுமத்தில் அப்படியே நீரோட்டமாக கண்ணுக்கு தெரியாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். தவறான செய்திகளுக்கு இங்கே இடமில்லை, தேவையற்ற சர்ச்சைகளுக்கும் இடமில்லை. உண்மை இருக்கும், பிறருக்கு உதவி செய்கிற மனிதநேயம் இருக்கும், கட்டாயமாக பிரம்மாண்டம் இருக்கும். இயக்குனர் சங்கர் பிரம்மாண்டம், மணிரத்னம் ஒரு லெஜண்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு துறையில் ஒரு பிரம்மாண்டத்துக்குரியவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஊடகத்துறையில் ஏற்கனவே பல ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க, உலகளாவிய பிரம்மாண்டமான நிறுவனங்கள்லாம் இருக்கிறது. ஆனாலும் நம்பிக்கையோடு 100 ஆண்டுகள் கடந்த ஆலமரத்தின் அடியிலே ஒரு சின்ன விதை முளைவிட்டு ஒரு செடி துளிர்ப்பதை பார்த்திருக்கிறீர்களா? அந்த மாதிரி எத்தனை நிறுவனங்கள் இருந்தால் என்ன, நம்முடைய கனவுகளுக்கு ஒரு வடிவம் கொடுக்க வேண்டும். அந்த வடிவம் இந்த சமூகத்துக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் பயன்பட வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் கிங் ஊடக குழுமம் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறது. இப்போ வெள்ளி விழா ஆண்டு தொடர்ந்து பொன் விழா ஆண்டு காண வேண்டி இருக்கிறது, நூற்றாண்டு விழா கொண்டாட வேண்டி இருக்கிறது. அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் கூட இந்த ஊடக வெளிச்சத்தை பாய்ச்ச வேண்டி இருக்கிறது. சில செய்தி நிறுவனங்கள் தங்களுக்குன்னு வரையறை வைத்துக்கொண்டு இவங்க செய்தியெல்லாம் வரணும், இவங்க செய்தியெல்லாம் வரக்கூடாது அப்படியெல்லாம் கட்டுப்பாடு வைத்திருப்பதை போல இல்லாமல், யாரெல்லாம் கையில் சமூக வலைதளங்களை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர்கள் விரும்புகிற உண்மையான செய்திகள் போய் சேர வேண்டும் அப்படிங்கிறது இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. நான் அதிகம் பேச விரும்பவில்லை. காலத்தின் அருமை கருதி நான் சில வார்த்தைகளை மட்டுமே உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். ஏனென்றால் வார்த்தைகளின் வலிமை நமக்கு நன்றாக தெரியும். பத்திரிகையாளர்கள் பத்திரிகையில் இக்கு போடக்கூடாதுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். ரொம்ப அருமையான கேள்வி, இதயத்தில் அறைவது போல் இருந்தது அந்த கேள்வி. ஏன்னா மொழிக்கு நாம் கொடுக்குற ஆதரவு, அந்த ஆதரவு தளம் கடந்த கால் நூற்றாண்டிலே மாறி வருகிற ஆங்கில மோகம், எத்தனையோ காரணங்கள் இருக்கிறது. ஆனாலும் கூட அவர் எந்த அளவு அந்த துறையை நேசிக்கிறார்னு எனக்கு அந்த கேள்வியின் வாயிலாக புலப்பட்டது. அந்த ஒரு வார்த்தையில் கூட தப்பு வந்துடக்கூடாதே அப்படிங்கிற சிந்தனை, அந்த சிந்தனை தான் குமாரபாளையத்திலேருந்து ஒருத்தர் பேசும்போது சொன்னார், சமூகத்துக்காக நான் செய்து கொண்டே இருக்கிறேன், தொழில் மட்டுமல்ல அப்படின்னார். இங்கே ஐயா பெரியவர் சொன்னாங்க, நான் தொழில் பிரெட் வின்னிங்க்குன்னு வேற ஒரு தொழில் வச்சுருக்கிறேன், இதை வந்து நான் சர்வீஸாக பண்ணுறேன் அப்படின்னாங்க. பெரும்பாலானவர்கள் சாதனையாளர்களும் உயரத் துடிப்பவர்களும் அப்படித்தான் வாழ்க்கையை கட்டமைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் கிங் குழுமம் அதுபோல் நிறைய செய்திருக்கிறார்கள். வெளியே செய்த உதவிகளை சொல்வதில்லை. நான் 3 விஷயத்தை எனக்கு தெரிந்ததை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தின் செயலாளராகவும் அடியேன் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். அந்த அமைப்பில் மக்கள் தொடர்பாளராக நம்ம கலையரசு இருக்கிறாரு. இதுவரை ஒரு ரூபாய் கூட அதற்காக அவர் வாங்கி கொண்டதாக எனக்கு தெரியல. கடந்த 8 ஆண்டுகளிலே ஏகப்பட்ட விழாக்களை நடத்தி அதற்கான ஒளிப்பதிவுகளை செய்து கீழடி ஆய்வு சுற்றுலான நாமக்கல் தமிழ்ச்சங்கத்திலிருந்து 1.25 லட்சம் ரூபாய் செலவு செய்து ஒரு பயணம் தமிழ் ஆர்வலர்களை மேற்கொண்டு சென்று வருகிறோம். அது போன்ற பல விஷயங்களுக்கு கூட இவருடைய கேமராக்களும் இவருடைய நண்பர்களும் கூடவே இருப்பாங்க, பயணிப்பாங்க, விழாக்களை ஆவணப்படுத்துவாங்க, விளம்பரம் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. இது வரைக்கும் ஒரு ரூபாய் கூட வாங்கி கொண்டதே இல்லை. செய்வது சேவை என்கிற எண்ணம் அவர்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர்களுக்கு மருத்துவ வசதிகளுக்காக நேராக எம்பி வரைக்கும் போய் மோதுவார். இவங்களுக்கெல்லாம் இந்த உதவி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு போய் மோதக்கூடிய ஒரு போராளி. அப்படி அவரை பற்றி நான் அவரை உட்கார வச்சுட்டு அதிகமாக சொல்வது நாகரிகமாகாது.
செய்கிற தொழில் வேறு, செய்கிற மனிதநேய உதவிகள் வேறு. நான் மீண்டும் சொல்லுகிறேன், வார்த்தைகளின் வலிமையை தெரிந்தவர்கள் இதை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள், வாய்ப்பாக பயன்படுத்துங்கள், உங்கள் வாழ்க்கையை அடுத்த தலைமுறையை வளமாக மாற்றுங்கள். வார்த்தைகளுக்கு என்ன சார் பெரிய வலிமை இருக்குது தெரியுமே? குடும்பத்தில் சாப்பாடு பரிமாறும்போது இலையில ஒரு தலைமுடி விழுந்துருச்சு, அடுத்த காட்சி என்னவா இருக்கும்? நிறைய குடும்பங்களில் சண்டை காட்சியாக இருக்கும். அதை ஒரு நாகரிகமான வார்த்தைகளை கையாள தெரிந்த ஒரு பத்திரிகையாளரை போன்ற குடும்ப தலைவர் இருந்திருந்தால் ரொம்ப எளிமையாக கடந்து போவார். மனைவியை கூப்பிட்டு அதுக்கு சண்டை கட்ட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. கண்ணு தெரியுதா உனக்கு, தலையில் இருக்க முடி இங்கே இருக்குது பார்த்தியா, எப்படி சாப்பிடுவாங்க, மனுஷன் சாப்பிடுவானா இதை, இப்படிலாம் ஆரம்பித்தா அவர் ஒரு சராசரி மனிதர். நம்ம சாதனை பத்திரிகையாளர் ஊடகத்துறை நண்பர் இருந்தால் எப்படி அதை அனாயாசமாக ஹேண்டில் பண்ணியிருப்பார்? ஏம்மா தலையில் இருக்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது, தலையில் இருக்க வேண்டியது இலையில் இருக்குது, இப்படி தினம் ஒன்று ஒன்றா அங்கேருந்து இங்கே வந்துட்டா கடைசியாக அங்கே என்ன இருக்கும், அதைத்தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே அதை எளிமையாக கடந்து போவாங்க. அடுத்த நாள்லேருந்து வாழ்க்கை எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். பெருசாக குறைகளை வந்து பாராட்டுபவர்கள் வெற்றி அடைவதே இல்லை. நேர்மறை சிந்தனையும் நிறைகளை மட்டுமே பார்க்கிற பக்குவமும் குறைகளை கண்டால் களைவதற்கான வேலைகளை செய்கிற முதிர்ச்சியும் பெற்றவர்கள் தான் வெற்றியாளர்கள். நீங்கள் அனைவரும் வெற்றியாளர்கள் என்ற நம்பிக்கையோடு கிங் ஊடக குழுமத்தின் சார்பாக எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.